வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி வந்து கிலோ வந்து எழுநூற்றம்பது ரூபா போச்சுங்க. அது ஏன் அந்த மாதிரி போச்சுன்றது அந்த டீட்டெயில், அந்த குண்டு மல்லி பூ, அந்த விலை நிலவரம், இது பற்றிய ஒரு முழு தொகுப்புங்க. ப்ளீஸ் எங்களோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளுங்க, நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நமக்கு வந்து இன்னும் more need more subscriber and more views அப்படி இருந்தால் தாங்க நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகும். அதனால் எங்களோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளுங்க. அண்டு ஒன் மோர் திங்கு, இன்னொரு சேனல் வந்து நிதா ஃபார்ம் ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் அப்ராடில் இருக்கிற இருக்கிறன்ற ஒரு காரணத்தினால என்னோடய கலீக்ஸு நிறையா பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்போ இது சேனல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் பார்க்குற பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம தமிழ் லாங்குவேஜ் புரியல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. But they are very much இன்ட்ரெஸ்டடுங்க. அதனால் வந்து நான் அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிதா ஃபார்ம் ஹிந்தி சேனல் நேமுங்க. யாரெல்லாம் புரியல அதில் போய் பாருங்கள். நம்ம அதில் கூட ஹிந்தியில் வந்து ஒரு வீடியோ, சேம் வீடியோ பட் ஆனால் ஹிந்தி லாங்குவேஜில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோங்க. சரிங்க, நம்ம பேக் டு கண்டென்ட் போகலாம். ஏன்னா வீடியோ சின்னதுன்றதுனால நம்ம மறுபடியும் உங்கள்கிட்ட வேகமாக போகலாங்க. இப்போ நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம அந்த கடந்த இப்போ ஜஸ்ட் வீடியோ கிராஸ் ஆனது பார்த்திங்களா, இந்த கொஞ்சம் மல்லியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சை கலரில் அரும்பு இருக்குங்க. அந்த அரும்பு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம வந்து தமிழில் சொல்லணும்னா, தூய தமிழில் சொன்னால் மலட்டு அரும்பு. அது வந்து வேஸ்ட்டுங்க. அந்த நம்ம வந்து செடி வந்து மல்லி வந்து அப்படி தான் பச்சை கலரில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூ ஆயிரத்தில் ஒரு செடி ரெண்டு செடி இப்படி தாங்க இருக்கும். அதனால் டசன்ட் மேட்ரு, யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, பய பயப்பட வேண்டாம், அது அப்படி தாங்க இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கிலோ எழுநூற்றம்பது ரூபா போச்சுன்னு சொன்னேன் பாருங்கள். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இப்போ நான் ஒரு லாஸ்ட்டு நே முந்தா நேற்று அதுக்கு முந்தா நாள், அதாவது இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபிஃப்த் இன்றைக்கி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதாவது இருபத்தி ரெண்டாந்தேதி இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலாந்தேதி ஆஃப் ஏப்ரல் மாதம். இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் Chitra Pournami. So it's very much special Sivan கோயிலுக்கு. அப்போது பூவோட ரெக்குயர்மெண்ட்டு அதிகமாக தேவைப்பட்டதுங்க. அது ஒரு மெயின் காரணம். அது சப் காரணம், இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ், அதாவது ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா பனி வந்து நம்ம அன்எக்ஸ்பெக்டட் பனி மார்னிங்கில். இதனால் என்ன ஆகுதுங்க, நம்ம பூ வந்து பார்த்திங்கன்னா நிறையா பூ வந்து ஒரு கிளியர் கிளியராக இல்லாமல் இந்த பூவில் வந்து பார்த்திங்கன்னா டிசீஸோடு வருதுங்க. அப்போ இந்த பூ வரத்து கூட குறைஞ்சி போச்சு. அந்த ஒரு ரீசனுக்காக தாங்க கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றம்பது ரூபா ஒரு கிலோ. இன்றைக்கி ரேட்டு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய். இருபத்தி அஞ்சாந்தேதி இன்றைக்கி ரேட்டு நானூற்றி ஐம்பது ரூபாங்க. நேற்றைய விலை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஐநூறுரூபாங்க. அதுக்கு முன்னாடி இருபத்தி மூணாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாங்க. இந்த மாதிரி விலை இருக்குங்க. ஸோ டெஃபினெட்லி ஒரு நல்ல ரேட்டுங்க. இந்த மாதிரி சமயத்துலலாம் நமக்கு வந்து ஒரு ஐம்பது கிலோ நம்ம பறித்து போட்டோம்னா நம்ம ஒரு நாள்லேயே கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுபா போனால் கூட ஏழு முப்பத்தஞ்சுனா கூட முப்பத்தி அஞ்சாயிரரூபா ஒரு நாளைக்கு நம்ம சம்பாதிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை செயற்கை உரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே அதை தெளிவுபடுத்திட்டேன். பட் ஈவன் நான் மறுபடியும் ஒரு தடவை தெளிவுபடுத்துகிறேங்க. மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் இயற்கை உரங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரொம்ப சிரமமான காரியங்க. நம்ம என்ன செலவு பண்ணுறோமோ அந்த செலவு பண்ணி பண்ணி கூட நம்மளால் அந்த லாபத்தை ஈட்ட முடியாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம கிட்டத்தட்ட வந்து சில விவசாயங்கள் பண்ணுறோம். அந்த விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் பண்ணுற விவசாயத்துக்குன்னு தனியாக ஒரு மதிப்பு, பொருள், விலை இருந்தால் நம்ம விவசாயிகளுக்கு வந்து நல்ல லாபம் தாங்க. அதுக்கு ஏன் காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு தோட்டத்தில் ஒரு பண்ணை வச்சு விவசாயம் பண்ணுற ஒரு நல்ல ஒரு விவசாயிங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி வந்து ஆட்கள் கூலி எவ்வளோ இருக்குது, ஃபெர்டிலைசர் உரங்கள் எவ்வளோ விலைக்கு விற்குது, இயற்கையாகவும் சரி செயற்கையாகவும் சரி. ரெண்டாவது வந்து பார்த்தி மூணாவது ரீசன், மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது டெம்ப்ரேச்சர். இந்த வேர்ல்டு வைடு வந்து பார்த்திங்கன்னாங்க temperature is the biggest issue now. அது ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்குங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வெப்பம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு வெப்பம் இருக்குங்க. இந்த மாதிரி சமயத்தில் ஒரு விவசாயி வந்து எப்படிங்க தோட்டத்தில் வேலை செய்வாங்க? அந்த தோட்டத்தில் வேலை செய்கிற அந்த விவசாயிக்கு குறைஞ்சபட்சமாவது ஒரு ஒரு பணம் கிடைச்சா தானே வாழ்வாதாரத்தில் முன்னுக்கு வர முடியும். அதனால் விவசாயிகள் வந்து தாங்க பாவம். ஏன்னா விவசாயத்தில் விளைஞ்சாலும் விலை போகிறதில்ல, விலை போகாதப்ப விளையிறதில்ல. மழை தேவைப்படும் போது அதிகமாக மழை தேவை மழை மழை வந்துடுதுங்க. என்றைக்கு நம்ம வந்து தண்ணி வேணும்னு நம்ம கஷ்டம் நினைக்கிறோமோ அந்த சமயத்தில் மழையே வரதில்லைங்க. ஸோ எல்லா வகையிலும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் தாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போது ஒரு விவசாயி வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு கார்ப்பரேட்டாக நினைத்த நம்ம வந்து பிளான் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து நல்லா சம்பாதிக்க முடியும். விவசாயத்தை விட சிறப்பாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறை எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவுமே கிடையாது. But we have to plan in properly and we have to run our farming as a corporate. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எப்படி நம்ம வந்து எல்லா ஷெட்யூல் போட்டு நடத்துகிறாங்களோ அப்படி தான் நம்மளும் பண்ணணும். நமக்கு வந்து வெதர் காஸ்ட்டு, ஃபோர்காஸ்ட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எப்போ மழை வரும்னு தெரிஞ்சுக்கணும். அவர் மல்லி விலை வந்து எப்போ அதிகமாக போகுன்றது தெரிஞ்சுக்கணும். ஃபெஸ்டிவல் எப்போது, முகூர்த்த நாள் எப்போது, ஃபங்க்ஷன் எப்போது, கோயில் கோயிலில் வந்து என்றைக்கு வந்து நமக்கு வந்து பரிகாரங்கள், இது எல்லா விஷயமும் இதில் வந்து அடங்கியிருக்குங்க. இது எல்லாமே நம்ம நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலண்டரே நான் வீட்டில் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சுக்கிட்டு தாங்க நான் வந்து பிளான் பண்ணுவேன் எல்லாத்தையுமே. இதில் தப்பு எதுவும் இல்லைங்க இல்லையா? நம்ம யாரும் ஏமாத்துறதில்ல, யாரும் திருட போகிறதில்ல. நம்ம வந்து ஸ்மார்ட்டாக வேலை செய்கிறோம், நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம், வேலை சம்பாதிக்கிறோம். இதுதானே நம்ம சொல்ல வரோம். சரிங்க. இப்போ நம்ம வந்து ஃபார்மிங் நான் ஏற்கனவே நான் வந்து ஏற்கனவே இந்த பழைய வீடியோவில் நான் வந்து ஃபெர்டிலைசர் எல்லாமே நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேங்க. நம்ம ஃபார்மில் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, களை இல்லாமல் பார்த்துக்கணும். நல்லா உரங்கள், அடி உரங்கள் வைக்கணும், மேலே ஸ்ப்ரே பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து டிசீஸ் அட்டாக் ஆகும், அதெல்லாம் நம்ம முறையாக பார்த்து பண்ணிக்கணுங்க. இப்போ என்னோடய தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா, நான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னாங்க, நான் வந்து களைக்கொல்லிலாம் அடிக்கிறது இல்லைங்க. அ அடிக்காமல் நம்ம ஆளுங்களை வச்சு தான் நம்ம வந்து தோட்டத்தை வந்து சீர்படுத்தணும், அது வந்து சுத்தப்படுத்துவோங்க. இப்போ நாங்கள் மறுபடியும் வந்து இப்போ ஆளுங்களுக்கு வந்து சொல்லியிருக்கோங்க. அவங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் கேட்டிருக்காங்க, மறுபடியும் வருவாங்க. வந்தாங்கனாக்கா இப்போ சுத்தம் பண்ணிவிடுவாங்க தோட்டத்தை முழுசாக. அந்த தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா, தேக்கு மரம், தென்னை மரம் இருக்கிற தோட்டம் நாங்கள் வேணும் பர்பஸ்ஃபுல்லி தாங்க க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கோம். சின்ஸ் நம்மக்கிட்ட மைக்ரோ ஆர்கானிசம் வந்து நமக்கு மண் மண்ணில் வந்து நிறையா இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம அதை வந்து அப்படியே சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்கோம். மல்லியில் வந்து ஏன் நம்ம சுத்தம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம டிசீஸ் அட்டாக் வந்து பெரிய அட்டாக்காக இருக்குங்க. சுத்தமாக வைக்கும்போது அந்த அட்டாக் இருக்காது. இது பாருங்கள், கொஞ்சம் நம்ம சுத்தம் பண்ணிருக்கோம். சுத்தம் பண்ணி இந்த மண் உரம் வச்சு, அடி உரம் வச்சு நாங்கள் வந்து த மண் அணைச்சிருக்கோம் அந்த செடிங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மறுபடியும். நம்ம எந்த அளவுக்கு வந்து இப்போ ஒன்று பாருங்கள், அடி உரம் சரி, மேல் ஸ்ப்ரேயிங் சரி, நம்ம பூ வந்து குறைஞ்சது குறைஞ்சி வரா மாதிரி இருக்குதுன்னா இம்மிடியேட்டாக நம்ம வச்சிடுறது நல்லதுங்க. ஏன்னா நம்ம வந்து கேப் விடக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் கேப் போட்டிங்கன்னா பத்து நாளைக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து குறைஞ்சி போய்டுங்க. அதனால் வந்து அது ஒன்று கவனமாக பார்த்துங்க. அதேமாதிரி மல்லி செடியில் வந்து இந்த கொடி மாதிரி போகும் பாருங்கள். ஒரு வேளை அந்த மல்லி செடி ஹைட்டோட கொடி மாதிரி மேலே போகுது பாருங்கள், அது இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து க கிள்ளி விட்ருங்க. அப்போது அந்த அதுலேருந்து நிறையா பிரான்ச் எடுக்கும். இதெல்லாம் ஒரு டெக்னிக்குங்க. சரிங்க. இப்போ நம்ம சேனலில் வந்து நமக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ ஷார்ட் பண்ணுறன்றதுனால வந்துங்க நிறைய விஷயங்கள் சொல்ல முடியல. நான் இன் அடுத்த வீடியோவில் வந்து நான் ஃபுல் டீட்டெயிலோடு வரேன். போன மாதம் என்ன ரேட்டு கிடச்சி அந்த டீட்டெயிலோடு உங்கள்கிட்ட வரேங்க. Thank you so மச்ங்க. Thank you for your சப்போர்ட்டுங்க.